இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
Kalakkal cinema viewers மற்றும் சினிமா லவர்ஸ் எல்லாருக்கும் பெரிய வணக்கம். இப்போ வந்து நட்புனா என்னன்னு தெரியுமா அப்படின்ற படத்தோட Review தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த படத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வந்து நம்ம கண்ணால் லட்டு தின்ன ஆசையா அப்படின்ற படம் கண்டிப்பாக எல்லாருமே பார்த்துருப்போம். ஒரு 3 ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. அதே மாதிரி தான் இந்த படத்துக்கு ஒரு 3 ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஒரு பொண்ணு மேலே லவ் வருது. அந்த பொண்ணை யார் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்க போகிறா அப்படின்றது அந்த படத்தோட ஒன்லைன். எஸ், ஆமாம். ஸோ ரெண்டு படத்துக்குமே வந்து ஒரு பழைய டெம்ப்ளேட் தான் இருந்தாலும் கூட இந்த படத்தில் வந்து எல்லாமே புது முகங்கள். அதாவது நம்ம சீரியலில் பார்த்து ரசித்த முகங்களை வந்து நம்ம திரையில், அதாவது வெள்ளி திரையில் பார்த்து ரசிக்கிறோம் அப்படின்னு தான் சொன்னோம். அப்புறம் ஹீரோயினா யாருன்னா ramya nambesan. ஸோ அவங்க தான் இருக்காங்க. ஸோ எக்ஸ்ட்ரா இன்னொரு நம்ம சப்போர்ட்டிங் ரோலாக வந்து சென்னை 28லேருந்து பெஸ்ட் சப்போர்ட்டிங் ரோலாக அவர் பண்ணிட்டு இருப்பார் இல்லையா, நம்ம இளவரசி சார், அவர் தான் இந்த படத்துலையும் பெஸ்ட் சப்போர்ட்டிங் ரோலாக பண்ணியிருக்காரு. ஸோ இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து ரொம்ப வருஷமாக அந்த சின்ன வயசுலேயே ஒழுங்காக படிக்காமல் ஸ்கூலுக்கு போகாமல் ஃபெயில் ஆகிட்டு அப்புறம் ஒரு என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் ஒரு 7.5 வருஷம் கழிச்சு வேலைக்கும் போகாமல் பிஸ்னஸ் ஆரம்பித்து அதுக்கப்புறம் செட்டில் ஆகலாம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு கும்பல் இருக்குது. அந்த 3 பேர் தான் வந்து நம்ம ஹீரோஸ். ஸோ என்ன ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அந்த கம்பெனி ஆரம்பித்து கல்யாணத்தில் நிறைய அந்த லவ்வர்ஸ்லாம் சேர்த்து வச்சு ஜாலியாக என்ஜாய் பண்ணிருக்காங்க. இவங்களுக்குள்ளே என்ன ஆகுதுன்னா கல்யாணமே பண்ணிக்கூடாது அப்படின்னு சொல்லி சபதம் போட்டு ஜாலியாக சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்கும்போது என்னன்னா ramya nambesan அவங்களை மீட் பண்ணுறாங்க. அந்த ஒருத்தர் யார் பார்த்து கல்யாணம் பண்ணிக்க போகிறா அப்படின்றத அந்த படத்தோட மீதி கதை. ஸோ தொடர்ந்து வந்து இந்த kavin அவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா நம்ம சீரியலில் நிறையவே பார்த்து ரசிச்சிருப்போம் சரவணன் மீனாட்சியில். ஸோ நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வந்து டிபிஎல்லாம் வச்சு என்ஜாய் பண்ணிட்டு இருப்பாங்க. அவரோட ஆக்டிங் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா ஸோ எனக்கு என்ன தோணுது அப்படின்னா அந்த சீரியலில் பார்த்த அந்த ஃபீல் வந்து அடிக்கடி வந்து வந்துட்டு வந்துட்டு போகிறனால என்னாச்சுன்னா பெருசாக ஒரு Movie யில் அப்படின்னும் போது கமிட் பண்ணிக்க முடியல. பட் ஓவராலாக அவரோட ஆக்டிங் வைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லுவோம். இன்னொரு கேரக்டர் ராஜு. ஸோ அவரை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு மெச்சூர்டான ஒரு கேரக்டர். அவர் தான் இனிஷியலாக லவ் பண்ணுவார். ஸோ இந்த மாதிரி சூப்பரான ஒரு கேரக்டர் ப்ளே பண்ணிட்டு இருந்தால் கூட அடிக்கடி அந்த தெனாவட்டு தில்லி இதெல்லாம் செம்மையாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு அவருக்கு. அது இல்லாமல் நல்ல ஒரு ஃப்ரெண்டாக எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணுவோம் அப்படின்றது வந்து சூப்பர் டூப்பராக காமிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு கேரக்டர் Arunraja Kamaraj. ஒவ்வொரு படத்துக்குமே வந்து ஒரு காமெடி அப்படின்றதான் வந்து அந்த படத்தை வந்து அப்படியே ட்ராக்குள்ளேயே வச்சுக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து Arunraja Kamaraj அவரோட காமெடி ட்ராக் வந்து ரொம்ப ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படிதான் சொல்லணும். ஏன் அப்படின்னா நிறைய இடத்துல அந்த வாய்ஸ் மாடுலேஷனாக இருக்கட்டும் நிறைய அப்படியே மாற்றி மாற்றி பேசியிருக்காப்புல. ஸோ எல்லாமே இந்த படத்தில் அவர் அந்த படத்தில் எங்கெங்கெல்லாம் லைட்டாக அப்படி போர் அடிக்கிற மாதிரி இருக்கும் அந்த படத்தில் எல்லாம் டக்கு டக்குன்னு தூக்கி விடுறதுக்கு காரணமே நம்ம Arunraja Kamaraj. ramya nambesan அவங்க கேரக்டரை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா ஒரு நார்மலான ஒரு ஹீரோயின். இப்போ நிறைய படத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஹீரோயினா டம்மி ஹீரோயினாக இருப்பாங்க. பட் அவங்க இந்த படத்தில் அப்படி கிடையாது. நிறைய அந்த படம் ஃபுல்லாக த்ரூ அவுட்டாக கேரி ஆகிறாங்க. ஸோ நிறைய டைலாக்ஸ் வச்சிருக்காங்க. அதுவும் சின்ன வயசில் ஒரு சீன் நடக்கும், அந்த சீனை வந்து கடைசியில் ரிவீல் பண்ணுவாங்க. ஸோ அந்த கிளைமேக்ஸ் சீன் வந்து பயங்கரமாக இருக்கும். அது ஃபஸ்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் டேக் ஆஃப் ஆகிறதுக்கு கொஞ்சம் லேட்டானா கூட செகண்ட் ஹாஃப்ல வந்து பயங்கரமாக பிடிச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லுவோம். ஸோ ஓவராலாக இந்த படம் எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக எந்த எக்ஸ்பெக்டேஷனுமே இல்லாமல் போய் சீட்டில் உட்காந்தாங்க அப்படின்னா அந்த 2 மணி நேரம் வந்து பயங்கரமாக என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். அதில் முக்கியமாக நம்ம Arunraja Kamaraj வந்து முழுக்க முழுக்க ஸ்கோர் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லுவோம். படத்தோட டெக்னிக்கல் வைஸாக வரும்போது பார்த்தீங்கன்னா முக்கியமாக நம்ம டிரெக்டரை பற்றி பேசணும் அப்படின்னா ஸோ ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ஸ்டோரி அப்படின்றது எல்லாமே எடுத்துகிட்டே இருக்காங்க. எல்லா ஸ்டேஜஸ்லையுமே வந்து பழைய படமாக இருக்கட்டும் புது படமாக இருக்கட்டும் ஒவ்வொரு இதுலேயுமே வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்றது என்றைக்குமே அழியாது. ஸோ அதை கருவாக எடுத்து வச்சதுனால வந்து கண்டிப்பாக இந்த படம் வந்து அவருக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதை தொடர்ந்து நம்ம ப்ரொடக்ஷன் சைடு பார்த்தீங்கன்னா லிப்ரா ப்ரொடக்ஷன் அவங்களும் வந்து ஒரு சூப்பர் டூப்பரான படங்கள் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. அந்த வரிசையில் இந்த படமும் அவங்களுக்கு ஒரு பெரிய பெஞ்ச் மார்க்கா அப்படின்னு சொல்லிடுறோம். ஸோ படத்தோட கேமராமேன் யுவராஜை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தில் நிறைய ஷார்ட்ஸ் யூஸ் பண்ணியிருப்பாங்க. லைட்டிங் பார்த்தீங்கன்னா லைட்டிங் டோன் நிறைய நிறைய காமிச்சிருப்பாங்க. அது முக்கியமாக அந்த க்ளோஸ்அப் ஷார்ட்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து சூப்பராக காமிச்சிருப்பாங்க, இன்னும் அழகாக காமிச்சிருப்பாங்க அந்த ஆக்டர்ஸை. அது மட்டும் இல்லாமல் கடைசியாக நம்ம மியூசிக் டைரக்டரை பற்றி சொல்லணும் அப்படின்னா அந்த படத்துக்கு ரொம்பவே சூப்பராக மியூசிக் போட்டிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் அப்படின்றது தான் தாண்டி வந்து இந்த படத்தில் வந்து ஒரு நார்மலான மியூசிக்கை தாண்டி வந்து ஏதோ ஒன்று இருக்குப்பா அப்படின்ட்டு சொல்கிற அளவுக்கு மியூசிக் போட்டிருக்காரு. ஸோ இந்த படம் வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி வர வேண்டிய படம் அப்படின்றது இன்னைக்கு காலகட்டத்தில் வந்ததே ஒரு பெரிய விஷயம் தான். பட் அப்போ வந்துருந்து அப்படின்னா இன்னும் கூட எதிர்பார்ப்பு அதிகமாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஓவராலாக இந்த படம் வந்து எல்லாரும் தியேட்டரில் போய் பாருங்கள், கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லுவோம். ஃப்ரெண்ட்ஸோட போய் பாருங்கள். ஸோ இந்த Review உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க.